இன்றைய தினம் அரசு தனி தீர்மானம் ஒன்று கொண்டு வந்த கொண்டு வரப்பட்டது. மதுரை மாவட்டம் மேலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பது மத்திய அரசு ஏலமட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு தனி தீர்மானத்தை தமிழக அரசு சட்டமன்றத்தில் கொண்டு வந்தது. மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் பிளாட்டினம், டங்ஸ்டன் போன்ற அரிய வகை இருபது கனிம வளங்கள் கிரிட்டிக்கல் மினரல்ஸ் பட்டியல் கொண்டு வந்து கனிம சட்ட திருத்த சட்டத்தை கொண்டு வந்து ஒன்று நிறைவேற்றப்பட்டது. அந்த சமயத்தில் திமுக நாடாளுமன்றங்கள், திமுக கூட்டணியில் அங்கமைக்கும் நாடாளுமன்றங்கள் இதற்கு முழுமையான எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. இந்த சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணிலே நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. அதில் இந்த அரிய வகை இருபது அரிய வகை கனிமங்கள் நாட்டில் அனுமதி வழங்குவதற்கு மத்திய அரசுக்குத்தான் அதிகாரம் என்ற அடிப்படையில் இந்த சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, மற்ற கனிம வளங்களை மாநில அரசு எடுப்பதற்கு மத்திய அரசுடைய அனுமதி பெற வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கூட்டணியில் இருக்கின்ற எம்பிக்களெல்லாம் மாநிலத்தினுடைய உரிமை பறிபோகின்ற பொழுது அங்கே தகுந்த அழுத்தத்தை கொடுத்து இந்த சட்டம் நிறைவேறாமல் தடுக்கப்பட்டிருக்க வேண்டும். அதை சட்டத்தை தடுக்க தவறிய காரணத்தினால், அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட காரணத்தினால் இன்றைக்கு மத்திய அரசு அந்த சட்டத்தின் வாயிலாக மதுரை மாவட்டம் மேலூர் பகுதியில், மேலூர் சட்டமன்றத்துக்கு உட்பட்ட பகுதியில் நாயக்கர்பட்டி என்ற கிராம பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு இன்றைக்கு மத்திய அரசு ஏலம் விட்டு அதை நடைமுறை பார்க்க இன்றைக்கு தனியார் நிறுவனத்திற்கு அனுமதி கொடுத்திருக்கின்றது. இதில் மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நீர்வளத்துறை அமைச்சர் டங்ஸ்டன் உள்ளிட்ட அதிமுக்கிய கனிமங்கள் குறித்து மத்திய சுரங்கத்துறைக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்.
ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் எழுதிய பதிலில் கடிதத்தில் நீர்வளத்துறை அமைச்சரின் கோரிக்கைகளை நிராகரிக்கப்படுவதாக அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இப்போ நீர்வளத்துறை அமைச்சர் எழுதிய கடிதமே எங்களுக்கு விவரம் தெரியாது. அந்த நீர்வளத்துறை அமைச்சர் எழுதிய கடிதத்திற்கு மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் என்ன பதில் கடிதம் எழுதியிருக்கு எங்களுக்கு தெரியாது. அது ரெண்டுமே வெளியிடலை. இப்போ தான் சட்டமன்றத்தில் நான் கேள்வி கேட்ட பிறகு தான் நீர்வளத்துறை அமைச்சர் அதுக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறார். கடிதத்தில் என்னென்னு சொன்னோம். டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்த புள்ளி இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் கோரப்பட்டது. ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு இந்த ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டது. ஆக பிப்ரவரி மாதத்துலேருந்து பதினொன்று மாதம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்பது மாத காலம். இந்த ஒன்பது மாத காலத்தில் மாநில அரசிடமிருந்து மத்திய அரசுக்கு இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதை ரத்து செய்ய வேண்டும் என்று எந்த கோரிக்கையும் வரவில்லை என்று மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் எக்ஸ் வலைதளத்தில் எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டிருக்கார். இந்த ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்ட செய்தி அந்த பகுதி மக்களுக்கு கிடைத்த பிறகுதான் அந்த பகுதியில் இருக்கின்ற மேலூர் பகுதியில் இருக்கின்ற நாயக்கர்பட்டி பகுதியில் இருக்கின்ற பல்வேறு கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்ற ஒரு அச்சத்தின் அடிப்படையில் ஆயிரக்கணக்கான பேர் வீதியில் வந்து ஆர்ப்பாட்டமும் போராட்டம் நடத்தினாங்க. மக்கள் கொதித்து எழுந்த எண்ணி அரசாங்கம் வேக வேகமாக அது வரைக்கும் கம்முன்னு இருந்துட்டு மக்களுடைய போராட்டத்தை சமாதானப்படுத்துகின்ற நோக்கத்தோடு மத்திய அரசுக்கு மாநில முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் பிரதமருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடித அடிப்படையில் மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் எக்ஸ் வலைதளத்தில் ஏன் நீங்கள் பத்து மாதமாக ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்டதிலிருந்து இறுதி செய்யப்படும் வரை மாநில அரசிலிருந்து இந்த சுரங்கத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று எந்த கோரிக்கை வைக்கவில்லை என்று எக்ஸில் வெளியிட்டார். அதைத்தான் நான் கேட்டேன், சட்டமன்றத்திலையும் கேட்டேன். இதையெல்லாம் ஆரம்ப காலத்திலே டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்தம் புள்ளி கோருகின்ற பொழுதே மாநில முதலமைச்சர் பாரத பிரதமருக்கு கடிதம் எழுதப்பட்டிருந்தால் நான் அப்பொழுது நிறுத்தியிருக்கலாம், இவ்வளோ பிரச்சனைக்கு இடம் வந்திருக்காது. அதைத்தான் நான் தெரிவித்தேன். ஆனால் அந்த மழுப்பலான பதில தான் இந்த அரசாங்கம் சட்டமன்றத்தில் தெரிவிச்சது. நீர்வளத்துறை அமைச்சர் சொல்லுகின்ற பொழுது இதற்கு முழு விளக்கம் கொடுக்க மாட்டேங்கிறார். ஏதோதோ காரு ஏதோதோ பேசி பூசி மெழுகி அப்படியே முடிக்க பார்க்குறார்.
ஆனா உரிய நேரத்துல எதிர்ப்பு உரிய நேரத்துல எதிர்ப்பு தெரிவிச்சுன்னு சொல்றாங்க.
அப்புறம் ஒரே ஒரு நிமிஷம். அதே மாதிரி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பாரத பிரதமரை இருமுறை சந்திச்சு பேசியிருக்கிறார். அப்பொழுதாவது